ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை 19 முதல் ஜூலை 25 வரை. முதல் நாள் ஜூலை 19 நம்ம லக்னத்துக்கு லாபஸ்தானமான மேஷராசியில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் போகிறாரு. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே பரணி நட்சத்திரத்தினுடைய தாக்கம்தான், சுக்கிரனுடைய செயல்பாடு தான். சுக்கிரன் நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார். இன்றைய பலன்களை செலவுகளாகவும் மூலதனங்களாகவும் செய்வாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போ ஒரு மூலதனம்ங்கிறது செலவு தான், ஆனால் அது பயனுள்ள செலவு, நமக்கு திரும்பி வரக்கூடிய பணம். அந்த வகையில் இன்றைக்கி நாள் இருக்கும். தொழில் சார்ந்த நன்மைகள் நடக்கும். சில பேர் சேமிப்புகளுக்காக கூட டெபாசிட் பண்ணுவாங்க, அதுக்கும் நல்லது தான். அனைத்து விதமான தொழில் பலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இப்போ இன்டீரியர் டெக்கரேஷன், ரெசார்ட்டு, கேளிக்கைகள் மற்றும் அன்றாடம் உபயோகப்படக்கூடிய பொருளினுடைய வியாபாரங்கள் இதெல்லாமே இன்றைக்கி ஃபோர்ஸாக நமக்கு ரொட்டேஷன் ஆகும். நம்முடைய தீவிரமான ஆராய்ச்சி பணிகளில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஐடியா தோணும். ஒரு சிலர்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு 12ஆம் இடம் வேலை செய்யணும். அந்த மாதிரி கண்டுபிடிப்பு லைனில் இருக்கிறவங்களுக்கும் ரகசிய செயல்பாடுகள், இப்போ ஸ்குவாடு மாதிரி ரகசியமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையா, சிபிசிஐடி ஆகட்டும், க்ரைம் பிரான்ச் ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் ஆகட்டும், அது மாதிரி ரகசிய நடவடிக்கைகளுக்கு உகந்த நாளாகவும் இது இருக்கிறது. ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரம். இப்போ சூரியன் நம்ம லக்னத்தில் தான் இருக்கார். நம்ம லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ சனி நமக்கு 10ஆம் இடத்துல கர்மச்சனியாக இருக்கார். அதனால் இன்றைக்கி பணவரவுக்குண்டான நல்ல நாள் தான். நம்ம பேச்சினால் தொழிலில் ஒரு மதிப்பு கூடும், வளர்ச்சி கிடைக்கும். இந்த சூரியனுடைய பலம் அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்திலும் நம்மளுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்காக இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் வேணும், ஒரு வளர்ச்சி வேணும், அல்லது நமக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு நாம் போகணும் அப்படின்ற அந்த உந்துதல் இன்றைக்கி வேலை செய்யும். ஜூலை 21ஆம் தேதி திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம்.
12ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். இன்றைக்கும் மூலதனம்தான் சிறப்பாக இருக்குது. மூலதனத்துக்கு உண்டான அமைப்பு. இப்போ இன்றைக்கி அந்த சுக்கிரன் ரோகிணியில் இருந்தார் இல்லையா, அவர் வந்து நகர்ந்துக்கிறார். அதனால் சுக்கிரன் தனியாக வந்துடுறாரு, சந்திரன் மட்டும் பலம் பெறுகிறார். இருந்தாலும் இன்றைக்கி பணவரவுக்கும் மூலதனத்துக்கும் நல்ல நாளாக இருக்கிறது. ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். காலையில் 8:14 தான் நம்ம லக்னத்துக்குள்ளே சந்திரன் வர்றார். அது வரைக்கும் 12ல் இருக்கார். காலையில் 8:14க்கு வர்றார். அப்போ இன்றைக்கும் வந்து செவ்வாயினுடைய பலனை தரும்போது ரொம்ப ரொம்ப தைரியம், ரொம்ப ரொம்ப துணிச்சலான விஷயங்கள் முடிவெடுக்கிறதாகட்டும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதற்கான வளர்ச்சிகள் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு புதுசாக யோசனை தோணுதுங்க, அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னா அதை செய்யும்போது நமக்கு வெற்றி கிடைக்கும், சப்போர்ட்டு கிடைக்கும், இன்னொருத்தர் உதவி கிடைக்கும். மெயினாக டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட்டு போடுறது, இடம் மாறுறது, இடம் விற்கிறது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்றைக்கி காரியம் நல்லா நடக்கும். ஜூலை 23 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம். இந்த ராகு வந்து நமக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில். குரு வந்து லக்னத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. குரு ராகு சாரமாற்றம்னு சொல்லி இதற்காக ஸ்பெஷலாக சில பதிவுகள் போட்டிருக்கேன் ஒவ்வொரு லக்னத்துக்கும். குரு திசையோ ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கிறவங்க அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்போ இன்றைய பலனில் ராகுனுடைய தன்மை என்ன அப்படின்னா, கொஞ்சம் இந்த புதனுடைய உதவி கிடைக்கிது ராகுவுக்கு. அதனால் அது வந்து நமக்கு ஓரளவுக்கு பண வரவுக்கு சப்போர்ட். இப்போ ஒரு பெற்றவர்கள்கிட்ட அல்லது ஒரு கமிஷன் தொகை வர்றது, பெற்றவர்கள்ட்டேருந்து ஏதாவது ஒரு பொருள் வர்றது, இதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். ஏற்கனவே பேசி வச்சுட்டேங்க, என்ன பெண்டிங்கில் இருக்குது, எப்போ வருமோ தெரியலன்னு இருந்தவங்களுக்கு அந்த திடீர் பண வரவு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஊக்கமும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். அதனால் வந்து தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும். ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். ஒரு பாதம், கடைசி பாதம் வந்து கடகராசியில் இருக்குது. அது வந்து கடகராசிக்கு போகிறது வந்து காலையில் 10:58. அது வரைக்கும் மிதுன ராசியில் தான் சந்திரன் இருப்பார். எப்படி நேற்றைக்கு ராகுனுடைய பலனும், அதாவது புதன்கிழமை, அதே மாதிரி இன்றைக்கி வியாழக்கிழமை குருவனுடைய பலனும் பரிவர்த்தனையில் தான் செய்யும். குரு ராகு பரிவர்த்தனை. அப்போ இன்றைக்கி குரு ராகுவாகவும் சுக்கிரனாகவும் செயல்படுறதுனால கொஞ்சம் செலவுகளும் இருக்குது. சின்ன சின்ன ஊடல்கள்னு சொல்கிறது, அதாவது வீட்டில் வந்து கணவன் மனைவி வகையில் தேவையில்லாத ஒரு சில மனசு சஞ்சலப்படுற மாதிரி நடந்துக்கிறது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆராய்ச்சி, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் நல்லாயிருக்கும்.
ஜூலை 25 வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம். வியாழக்கிழமையே மாலை 4:43க்கு தொடங்கிறது. கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில். இந்த சனி நமக்கு எங்கே இருக்கார்? 10ஆம் இடத்துல கர்மச்சனியாக இருக்கிறாரு. கேதுவனுடைய உபநட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பண வரவுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காரியங்கள் என்ன செய்யலாங்கிற யோசனையும் தோணும். மெயினாக இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், மேனுஃபேக்சரிங் மிஷினரிஸ் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டது, கால்நடை வளர்ப்பு சம்மந்தப்பட்டது, மற்றும் கனரக தொழிற்சாலைகளில் போய் நம்ம ஒரு முக்கியமான பொறுப்பில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க்கு கொடுத்துருவாங்க. அந்த டாஸ்க்கை வந்து நாம் வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடிய நல்ல நாள். ஸோ அந்த அமைப்பில் இந்த 7 நாட்களில் பார்த்திங்கன்னா பரணியில் ஆரம்பித்து பூசம் வரைக்கும் இந்த 7 நாளும் பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் முதல்ல சந்திரன் இருக்கார். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துக்கு ஒரு 2 நாள் வர்றாரு. அதுக்கப்புறம் லக்னஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் வர்றதுனால வரிசையாக இது எல்லாமே நமக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. இப்போ 8ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சின்ன சுப செலவுகளை கொடுக்கும், தொழிலுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து உறவுகளில் மட்டும்தான் அது கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணும். அதில் 8ஆம் இடம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். 8ல் சந்திரன் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இந்த 7 நாட்கள் பலனை பயன்படுத்துறதுல நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜனன ஜாதகப்படி உங்களுக்கு நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்கள் பணம் தரும், எந்த நட்சத்திரங்கள் வேலை தரும், எந்த நட்சத்திரங்கள் நமக்கு வந்து உறவுகளுக்கு நிம்மதி தரும், எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகவே ஆகாது, இதையெல்லாம் என்னுடைய பாஸ்கர astrology சிஸ்டத்தில் நீங்கள் ஒரு தடவை கணிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. என்னுடைய வெப்சைட்டு vetrijothidam.com அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஆப் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. வீடியோஸு, பழைய வீடியோஸு எது இருந்தாலும் பார்க்குறதுக்கு உண்டான அமைப்புகளெல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதையும் வந்து தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.